பெண் குழந்தைகள் மற்றும் சிறுவர்களுக்கான திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள் என்று அழைத்த எம் அன்பு இறைவா, இல்லத்திற்கு அணிகலனாகவும் வீட்டிற்கு ஆடம்பரமாகவும் திகழும் குழந்தைகள் அன்பையும் அரவணைப்பையும் அதிகமாக பெற்று அகிலம் போற்ற வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். இரண்டாவது மன்றாட்டு. குழந்தைகளைப் போல மனம் மாற்றம் பெற அழைத்த எம் அன்பு இறைவா, குழந்தைகளை நேசிக்கவும் உடனிருக்கவும் உற்சாகப்படுத்தவும் உட உருவாக்கவும் தேவையான ஞானத்தை பெற்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தந்து உதவிட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். மூன்றாவது மன்றாட்டு. மகளே எழுந்திரு என்று சொல்லி வாழ்வளித்த எம் அன்பு இறைவா, பெண் குழந்தைகளும் இவ்வுலகில் எழுந்து பிரகாசிக்கும் வகையில் நாட்டின் சட்ட திட்டங்களும் சமுதாய அமைப்புகளும் தோள் கொடுத்து தாங்கிடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். நான்காவது மன்றாட்டு. ஏனம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று மொழிந்த எம் ஆறுதலின் தெய்வமே, கைவிடப்பட்ட புறந்தள்ளப்பட்ட வன்கொடுமைகளுக்கு ஆளாகி வலுவிழந்து கிடக்கும் பெண் குழந்தைகளை வலுப்படுத்தி நெருப்படுத்தி வாழ்வளிக்கும் பணியை செய்திட நல்ல உள்ளங்கள் உருவாகிட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஐந்தாவது மன்றாட்டு. இளைஞனே எழுந்திடு என்று சொல்லி உயிரளித்த எம் அன்பு இறைவா, ஒவ்வொரு இளைஞனும் ஒவ்வொரு தந்தையும் ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு முதியவரும் பெண்களை பேணி பாதுகாக்கவும் அவர்களின் தேவைகளை சந்தித்திடவும் தேவையான ஆற்றலை அவர்களுக்கு தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.